இந்த லிஸ்ட்டுக்குள்ள bjp எங்க இருந்துச்சு? எங்க அண்ணன் seeman சேர்த்திருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். bjp இந்த லிஸ்ட்டுக்குள்ள எங்க வந்தது? பூத் ஏஜென்ட் இருக்கானா? பூத் ஏஜென்ட் கூட வேணாங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்களா எல்லா மாவட்டத்துக்கும்? அதுவே சந்தேகம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்களே, அது வந்து சோறு வேக வைக்கிறதுக்கு வேணா சரியா இருக்கும். மக்களோட கருத்து பார்க்கும்போது அப்படியா இருக்கும். அப்போ பதினாறாயிரம் பேருன்றதோட எண்ணிக்கை பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாயிண்ட் ஜீரோ டூ பர்சன்ட். bjp க்கு தமிழ்நாட்டில் நான் ப்ரொபகண்டா பண்றேன்னு சொல்லி ப்ரொபகண்டா பண்ணி bjp க்கு ஒரு அஞ்சு சீட் வாங்கி கொடுத்துறேன் பார்ப்போம். நீ நான் என்ன சொல்றேன், நீ வந்து bjp க்கு ப்ரொபகண்டா பண்ணு, எலெக்ஷன் கேம்பெயின் ஒர்க் பண்ணு, பண்ணி ஒரு பத்து சீட்டு தமிழ்நாட்டில் நீ வாங்கி காமிச்சிரு, நீ உண்மையிலே பெரிய கில்லாடி தான் அப்படின்றத நம்ம ஒத்துக்கலாம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் துல்லா.
வணக்கம் வணக்கம்.
இப்போ இன்னைக்கு Exit Poll ரிசல்ட்லாம் வந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு நிறுவனமும் ஒவ்வொரு நம்பர்ஸை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் பார்த்ததுல இந்தியா டுடே அவங்க வந்து bjp முந்நூற்றி எழுபத்தி ஒரு இடங்கள்ல வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. congress வந்து நூற்றி இருபத்தி ஐந்து இடங்கள் தான் வெற்றி பெற முடியும். அதர்ஸ் ஆந்திரா அது மாதிரி ஒரிசா அந்த மாதிரி பகுதிகளில் அவங்க வந்து நவீன் பட்நாயக் இவங்க எல்லாம் இருக்கிற பகுதிகளில் நாற்பத்தி ஏழு, அதர்ஸ் நாற்பத்தி ஏழு. இது ஒரு நம்பர். அடுத்தது வந்து இந்தியா டிவி, அவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக போகிறாங்க. அவங்க வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இடங்கள்ல bjp வெற்றி பெற்றுவிடும், congress தொண்ணூற்றி நாலு தான், அதர்ஸ் ஐம்பது. அவங்க நம்பரை வந்து அதர்ஸ்க்கு மூணு சீட்டு அதிகமாக கொடுக்குறாங்க. ரிபப்ளிக் டிவி மிக முக்கியமான டிவி, நடுநிலையாக இருக்கக்கூடியது.
The nation wants to know.
ஆமாம், அவங்க வந்து bjp வந்து இவங்க குறைச்சி தான் சொல்கிறாங்க, குறைத்து மதிப்பிடுறாங்க போல இருக்கு bjp யை. முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது தொகுதிகளில் தான் bjp வெற்றி பெறும். congress நூற்றி ஐம்பத்தி நாலு இடங்கள்ல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதர்ஸுக்கு முப்பது தான் கிடைக்கும் என்பது போல சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எப்படி பார்க்குறீங்க இந்த Exit Poll result?
அதுங்க இந்த எக்ஸிட் போல்ன்றதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கருத்து கணிப்புன்னு சொல்லி ஒன்று சொல்றாங்க பார்த்தீங்களா? இந்த கருத்து கணிப்புலயே நிறைய குளறுபடிகள் இருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் எண்பது எம்பி சீட்டு. ஒரு எம்பி சீட்டு வந்து சராசரியாக மினிமம்னு வச்சீங்கன்னா கூட பத்து லட்சம் வாக்காளர்களை கொண்டது, சரியா? அப்போ அப்படி கணக்கு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்தோட வாக்காளர்களின் எண்ணிக்கை வந்து எட்டு கோடி பேர் வருவாங்க. இப்போ இவங்க கருத்து கணிப்பு எடுத்திருக்கவங்க சொல்றாங்கல்ல, இவங்களோட சாம்பிள் சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் பேர்.
இப்போ இவங்களே இப்போ news எயிட்டினே என்ன சொல்றாங்கன்னா, ஊபியில வந்து பதினாலாயிரம் பேர்கிட்ட வந்து சாம்பிள் எடுத்து மாதிரி மற்ற மாநிலங்களில் சராசரியாக ஆறாயிரம் எடுத்துக்கிறோம்.
பதினாறாயிரம் பேர் எடுத்திருக்கேன்னு சொல்றாங்களே, இல்லை அப்போ இல்லை அதை கணக்கு எடுத்து பாருங்க. பதினாறாயிரம்ன்றது வந்து எட்டு கோடி பேர் இருக்கக்கூடிய இடத்துல எத்தனை பர்சன்டேஜ் சாம்பிள் சைஸ், சாம்பிள் சைஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல ஒரு ப- பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்களே, அது வந்து அஹ், சோறு வேக வைக்கிறதுக்கு வேணா சரியா இருக்கும்.
ஒரு தொகுதிக்கு இரநூறு கூட இல்லையே,
மக்களோட கருத்து பார்க்கும்போது அப்படியா இருக்கும். அப்போ பதினாறாயிரம் பேருன்றதோட எண்ணிக்கை பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாயிண்ட் ஜீரோ டூ பர்சன்ட், ஒரு பர்சன்ட் கூட இல்லை. மொத்த வாக்காளர்கள்ல ஒரு சதவீத ஒரு சதவீதத்தை எடு- எடுக்கணும்னா கூட கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேர்ட்ட எடுக்கணும் கருத்து கணிப்பு. இவங்க எடுத்திருக்கிறது பதினாறாயிரம் பேர், அதாவது பாயிண்ட் ஜீரோ டூ பர்சன்ட் தான் சாம்பிள் சைஸ். இந்த சாம்பிள் சைஸே முதல்ல தப்பு, சின்னது, ரொம்ப சின்னது. சாம்பிள் சைஸ் எவ்வளோக்கு எவ்வளோ சின்னதாகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ result வந்து தப்பு தப்பாக தான் வரும்.
துல்லியத்தன்மை குறையும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த சாம்பிள் சைஸ்ல இந்த சாம்பிளை போய் சர்வே எடுத்தவன் எப்- யாரு? அவன் நேர்மையா எடுத்தானா, மிக்ஸோட எடுத்தானா? ஆண்கள், பெண்கள், வயதானவர்கள், இருபது வயசு, twenty to thirty, thirty to forty, forty to fifty, fifty to sixty, sixty and above, இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி எடுத்தானா? அர்பன் ரூரல் இதை மிக்ஸ் பண்ணி எடுத்தானா? இவ்வளோ ஃபேக்டர்ஸ் இருக்கு.
ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிகளையும் ஒரு ஆறு ஏழு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது.
ஆமா, இப்ப இவ்வளோ ஃபேக்டர்ஸையும் உள்ள கணக்குல எடுத்து தான் சர்வேன்றது ஒண்ணு எடுக்கணும். அப்படி எடுத்தா கூட இந்த சர்வே சாம்பிள் சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப சின்னது. அப்போ இந்த சாம்பிள் சைஸை வச்சுக்கிட்டு இவங்க கொடுக்குற நம்பர் பூரா modi எழுதி கொடுத்த விஷயமா தான் நம்ம இதை பார்க்கணும்.
இப்படி மொத்தமா சொல்ல முடியுமா? இவங்க ஒரு ஆட்களை போட்டு
சரி, அமித்ஷாவும் சேர்த்து எழுதி கொடுத்தாருன்னு வச்சுக்கிங்களேன், இல்லைன்னா நிர்மலா சீதாராமனும் சேர்ந்து எழுதி கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அது எதுக்கு அப்படி modi யே எழுதி கொடுத்தாருன்னு நம்ம ஏன் சொல்லணும்? அஹ் அப்படிதான் இந்த நம்பர் இருக்க முடியும். ஏன்னா இவங்க கொடுக்குற சாம்பிள் சைஸை பாருங்க, மொத்த இந்தியாவிலையும் சேர்த்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு கோடி பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க எடுத்திருக்க சா- மொத்த இந்தியாவோட சாம்பிள் சைஸ் ஒரு கோடி பேர் கூட கிடையாது. சி- ஒரு லட்சமோ ஒன்னே கால் லட்சமோ தான் மொத்தமே வருது எல்லா இடமும் சேர்த்து. அதாவது எதுக்கு நான் உத்தரப்பிரதேசத்தை சொன்னேன்னா, உத்தரப்பிரதேசம் அதிகமான வாக்காளர்களும் அதிகமான தொகுதிகளும் கொண்ட ஒரு மாநிலம். இருக்கிறதுலே ஹையஸ்ட் வந்து எயிட்டி வந்து உத்தரப்பிரதேசம். அங்க எடுத்ததே மொத்தமே பதினாறாயிரம்னா அப்ப மிச்சம் இருக்கிற ஸ்டேட்ல எல்லாம் இந்த பதினாறாயிரத்துக்கும் கீழே தான் வரும்.
இருபத்தஞ்சு கோடி பேர் மக்கள் தொகை.
அப்ப ஆவரேஜா நீங்க பாத்தீங்கன்னா இவங்க ஒரு லட்சம் பேர்ட்ட கூட எடுத்திருக்க மாட்டாங்க. எத்தனைக்கு கிட்டத்தட்ட நூறு கோடி பேர் வாக்காளர்களுக்கு ஒரு லட்சம் பேர் கூட சாம்பிள் இல்லாம அந்த அளவுக்கு கூட இல்லை. அப்ப இந்த கணக்கை வச்சுக்கிட்டு நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒண்ணுமே சொல்ல முடியாது. இது நம்ம கடந்த காலத்துலயும் பார்த்தோம்னா இதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எல்லாம் bjp ஜெயிச்சிரும்லாம்
ஆமா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல bjp ஜெயிக்க போகுதுன்னே சொன்னாங்க, bjp எல்லாம் ஜெயிக்கல. ஆஹ் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் பாத்தீங்கன்னா ஆஹ் congress வந்து கு- கிட்டத்தட்ட நெருக்கி வரும் அப்படின்னாங்க. அது அப்படிலாம் வரவே இல்லை, ரொம்ப பின்னாடி போயிடுச்சு.
கூட்டணி ஆட்சி தான் bjp வரும்னு சொன்னாங்க.
ஆனா அது அங்க வந்து தனி மெஜாரிட்டியா வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி மூணு சீட்டு ஜெயிச்சிட்டாங்க. அதாவது bjp யோட ஹையஸ்ட் அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு முந்தினது ரெண்டு இரநூத்தி எண்பத்தி ஒன்பது, அப்புறம் முன்னூத்தி மூணு. இதுக்கு மேல போனோம்னா தெரு முனையே வந்துருச்சு. அதுக்கு மேல எங்கேயும் போக முடியாது, அங்க போய் முட்டு சந்து தான், முட்டிட்டு திரும்பி தான் வரணுன்ற மாதிரி ஒரு கண்டிஷன்ல இருக்குன்னு வைங்களேன். இது போக பாத்தீங்கன்னா இந்த Exit Poll எடுக்கிறது பூரா இந்த பத்திரிகைகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆளுங்களை அனுப்பி எடுப்பாங்க.
பாதி பேர் போய் எடுக்கிறானானே தெரியாது. அந்த அலவன்ஸை வாங்கிட்டு வீட்லயே உட்காந்து அவனே ஒரு நம்பரை எழுதி கொண்டாந்து கொடுத்தாலும் கொடுத்துருவான்.
இல்ல, அதுக்குன்னு ஒரு ஏஜென்சி வச்சிருப்பாங்க இல்லையா?
இல்லைங்க, அந்த ஏஜென்சிக்கு ப்ராப்பரான ஒரு ஃபீஸ் இருக்கு, அந்த ப்ராப்பரான ஒரு சர்வே மெத்தட் இருக்கு. ஒரு கமர்ஷியல் ப்ராடக்ட்டுக்கு எடுக்கக்கூடிய ஒரு சர்வே. இப்போ வந்து ஒரு சோப்பை லான்ச் பண்ணலான்னு பிளான் பண்றாங்கன்னா அந்த சோப்பு வந்து எந்த மாதிரி விலையில இருந்தா பிடிக்கும், எந்த மாதிரி வாசனையில இருந்தா பிடிக்கும், இப்படிலாம் போய் சர்வே எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கிற சர்வேல எடுக்கக்கூடிய அளவுக்கு கூட இந்த எலெக்ஷன் சர்வே எல்லாம் வந்து இவங்க எடுக்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த சர்வே எல்லாம் ஒழுங்கா எடுக்கலைன்னா ப்ராடக்ட் விற்காம போயிடும், கம்பெனிக்காரன் மண்டை மேலே கொட்டுவான். இங்க யாரும் கொட்ட போறது இல்லை மண்டை மேல. அதனால யாருக்கும் பொறுப்பே இல்லாம இது மாதிரி ஒரு சில சர்வேகளை எடுத்து இஷ்டத்துக்கு ஒரு நம்பரை சொல்லி அடிச்சு விடுறாங்க.
இல்ல, இப்ப இதுல முன்னூத்தி எழுவத்தி ஒண்ணு, முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது இதை நெருங்கி கூட வராதுன்னு நினைக்கிறீங்களா?
அது என்னன்றதை நம்ம ஒரு நம்பர்ஸ் வச்சிருக்கோம். அதை நம்ம கடைசியா பேசும்போது நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல ஒரு லாஜிக்கோட சொல்றேன். அந்த லாஜிக்கை வச்சு பார்க்கும்போது நீங்க உங்களுக்கு இந்த நம்பர்ஸ் எல்லாம் எல்லாமே பொய் அப்படின்றது ரொம்ப தெள்ள தெளிவா தெரியும். அதுவும் போக இப்போ இந்த ஜனவரியிலேருந்து இவங்க கொடுக்குற அஜெண்டாவே தானே, modi you cannot replace, அவரை அவரை தூக்கிட்டு வேற யாரையும் உட்காரவே வைக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு இமேஜை கொண்டு வரணுன்ற.
பிரசாந்த் கிஷோர் சொல்லி அது ஒரு பொது கருத்து மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, பிரசாந்த் கிஷோர் கிஷோர் தான் சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்களே, bjp யும் சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க, congress உம் சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. பிரசாந்த் கிஷோரே ஒரு ஃப்ராடுங்க. எங்கெல்லாம் அந்த கட்சி ஜெயிக்கும்னு தெரியுமோ அங்க போய் நான் உங்களுக்கு வேலை செஞ்சு தரேன் அப்படின்ட்டு உள்ள போறது. நான் கேட்கிறேன், நீ bjp க்கு தமிழ்நாட்டுல நான் ப்ரொபகண்டா பண்றேன்னு சொல்லி ப்ரொபகண்டா பண்ணி bjp க்கு ஒரு அஞ்சு சீட் வாங்கி கொடுத்துறேன் பாப்போம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல dmk ஜெயிக்கும்னு கண்டிப்பா தெரிஞ்சுதான் நீ இங்க வந்து சேர்ந்த.
தமிழ்நாட்டுல பத்து சீட்டு ஜெயிக்கும்னு இருந்த முறை.
நீ நான் என்ன சொல்றேன், நீ வந்து bjp க்கு ப்ரொபகண்டா பண்ணு, எலெக்ஷன் கேம்பெயின் ஒர்க் பண்ணு, பண்ணி ஒரு பத்து சீட்டு தமிழ்நாட்டுல நீ வாங்கி காமிச்சிரு, நீ உண்மையிலே ஒரு பெரிய கில்லாடி தான் அப்படின்றத நம்ம ஒத்துக்கலாம். பிரசாந்த் கிஷோரும் நம்ம மூத்த பத்திரிகையாளர் மணியும் ரெண்டும் ஒண்ணுதாங்க. அதாவது அவர் இங்கிலீஷ்ல பேசுவாரு, அதை கேட்டுட்டு நம்மால் வந்து அதை கேட்டுட்டு தான் பேசுவாரு. அதை கேட்டுட்டு இவர் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுத்துலயும் மாத்தி மாத்தி சொல்லுவாரு.
ஓகே, இப்போ news எயிட்டீன் அவங்க என்ன சொல்றாங்க? இப்போ தமிழ்நாடு பத்தி சொல்லும்போது முப்பத்தொன்பது சீட்ல முப்பத்தி ஆறு டு முப்பத்தி ஒன்பது இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதுல வந்து என்டிஏ வந்து ஒண்ணுல இருந்து மூணு bjp கூட்டணி, admk வந்து ஜீரோ டு டூ. அவங்க வந்து அதை admk ன்னு சொல்லல, அதர்ஸ் அதுல வந்து சொல்லி அதர்ஸ் வந்துருக்கிறாங்க.
ஓ, அது அதர்ஸ்க்கு போயிட்டாங்களா?
இப்போ பட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க வந்து ஓட்டு வாங்கியிருக்குது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுடைய நிலைமையை வந்து நெருக்கமாக தானே சொல்லுது.
நெருக்கமெல்லாம் இதுல எங்கெங்க bjp வந்துச்சு? இந்த லிஸ்டுக்குள்ள bjp எங்க இருந்துச்சு? எங்க அண்ணன் seeman ை சேர்த்திருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். bjp இந்த லிஸ்டுக்குள்ள எங்க வந்தது? bjp க்கு முதல்ல பூத் ஏஜென்ட் இருக்கானா? பூத் ஏஜென்ட் கூட வேணாங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்களா எல்லா மாவட்டத்துக்கும்? அதுவே சந்தேகம்.
இல்லை, அவங்க சிலது சொல்றாங்கல்ல, இப்போ தருமபுரியில வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது, வேலூர்ல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது,
ஆஹ் நெல்லூர்ல கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நெல்லூரும் தமிழ்நாட்டுல தானே இருக்கு. இல்லைங்க, கேட்கறவன் கேனையனா இருந்தா நெல்லூரும் தமிழ்நாட்டுல தானே இருக்குன்னு இவனுக்கு சொன்னாலும் சொல்லுவாங்க
கன்னியாகுமரி, ராமநாதபுரம், அது மாதிரி தேனி, இங்கெல்லாம் வந்து இப்போ நீங்கள் admk க்கு ஓரளவு அமைப்பு பலம் உண்டு. அதில் வந்து ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் ஆதரவாளர்கள் உண்டு. இப்போ அவங்க கொஞ்சம் வேலை செய்வாங்கன்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்களே.
அப்படின்னு சொல்லி போய் ஓபிஎஸ் சொல்லி பாருங்க, ஓபிஎஸ்ஸே சிரிப்பாரு. டிடிவி தினகரனுக்கு ஆதரவாளர் இருக்காங்கன்னு சொல்லி டிடிவிட்ட சொல்லி பாருங்க, அவரே சிரிப்பார். ரெண்டு சீட்டு கொடுத்து அவரை பயமுறுத்தி விட்டாங்க இல்ல கூட்டணி டைம்ல. அப்புறம் முடியவே முடியாதுன்னு சண்டை போட்டு அழுது ஒன்னே ஒண்ணு போதுங்க, இருக்கிற காசெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து செலவழிக்க முடியாதுன்னு சொல்லி எல்லாம் டிடிவி ஓடி போனாரு. சீட் ஷேரிங் அப்புறம் நடந்த இந்த கூத்துக்களை நம்ம தான் பார்த்தோமே
ரெண்டு தரேன்னு சொன்னாங்க, எனக்கு ஒன்று போதும், அண்ணனுக்கு ஓபிஎஸ் அண்ணனுக்கு ஒன்று கொடுத்துருங்க,
ஆமா அப்படின்னு சொல்லி தான் ஓடி வந்தவங்க. இவங்களுக்கு நிப்பாட்டுறதுக்கே ஆள் கிடையாதுங்க. முதல்ல தேடி பிடிச்சி, அதுலயும் நிர்மலா சீதாராமன்ல நான்லாம் நிக்கவே முடியாது, என்கிட்ட காசே இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஓடி ஓடி போனாங்க. அப்போ இது வந்து அது எங்க சர்வே எடுத்தாலும் இந்த, ஏன்னா இங்க எதுக்காக முப்பத்தாறு சீட்டு இந்தியா கூட்டணின்னு சொல்றாங்க, அதை கூட சொல்லலைன்னா செருப்பு கழட்டி அடிப்பாங்க மக்களே அப்படின்னு தெரியும்.
மொத்தமாக நம்ப மாட்டாங்க,
மொத்தமா நம்ப மாட்டாங்கன்னா அங்க மட்டும் ஒரு முப்பத்தாறு சொல்லிட்டு அதோட சேர்த்து bjp யில மூணு சீட்டு வந்துருமோ. திரும்ப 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 இந்த இந்த கோடி மீடியால இதை ஒரு வேலையாவே செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
கோடி மீடியானே முடிவு பண்ணிடுறீங்க.
ஆமா, எல்லாமே godi media தானே. இவங்க தான் நம்ம அந்த சர்வே எடுத்தது. இருபதுக்கு நாலு, ஆனா பதிமூணுக்கு அஞ்சு, இப்படி எல்லாம் அடிச்சு விட்டாங்க தானே. அதுல நம்ம ஆளூர் ஷானவாஸ் வந்து பேசும்போதே சொன்னாரு, இப்படியெல்லாம் ஒரு நம்பரை வச்சுக்கிட்டு எங்களெல்லாம் விவாதத்துக்கு கூப்பிடுறதுக்கே உங்களுக்கு ஒரு தைரியம் வேணுங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனா அந்த இந்த கருத்தை கலந்துரையாடலே சொன்னாரு. சொல்லி பங்கமா கலாய்ச்சி விட்டு தானே போனாங்க.
ஓகே, இப்போ இவங்க வந்து Exit Poll குறித்து இது ஒன்று சொல்றாங்க. அடுத்தது வந்து இந்தியா கூட்டணி அவங்க இன்னைக்கு வந்து ஒரு மீட்டிங் போட்டுக்கிறாங்க. அது சம்பந்தமான சில தகவல்கள் இருக்குது. அதுல வந்து மல்லிகார்ஜுனா கார்கே நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு வெளியே வந்து சொல்றார், இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றார். அது இப்போ இவங்க இப்போ எக்ஸிட் போலுக்கும் இதுக்கும் வந்து பக்கத்திலே இல்லையே,
ஏன்னா எக்ஸிட் போல நீங்க விட்டுருங்க, அது வந்து ஃபுல்லாவே பொய். அது அதுல ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லை. மல்லிகார்ஜுன கார்கே சொல்றதை நான் நம்புறேன். முக்கியமான விஷயம் ரெண்டு விஷயம் முடிவு எடுத்திருக்கிறாங்க. பிரதமர் வேட்பாளர் யாருன்னு நாங்க இன்னும் ஃபைனலைஸ் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதை குறித்து விவாதிக்கவே இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா, அது நாளைக்கு விவாதிப்பாங்க. இந்த போயிருக்கதே ஒன்னு ரெண்டு மூணு இந்த மூணு நாட்களும் அவங்க விவாதம் பண்றதுக்கு தான் எல்லாருமே கூடியிருக்காங்க. ஒரே ஒரு வருத்தம், நம்ம முதல்வர் ஸ்டாலின் வந்து வேறு சில காரணங்களால அவரால் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு
ஆனா அதுக்கும் ஒரு காரணம் சொல்றாங்கல்ல, முதலமைச்சருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு, அதுல ஏதோ நல்லதா படலை, போய் பிரயோஜனம்.
பியூரோக்ரஸியில ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு காவல்துறை அதிகாரியை இவரோட கவனத்துக்கு கொண்டு வராமே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அது அது சம்பந்தமாக சில இங்க அவருக்கு உடனடியாக இந்த பியூரோக்ரஸியில சில ரீஷஃப்லிங் பண்ண வேண்டிய வேலையா இருக்கும்னு நினைக்கிறேன். சஸ்பெண்ட் பண்ணி அந்த செய்தி அவர் காதுக்கு போய், ஏன்னா அந்த காவல்துறை அதிகாரி வந்து ரொம்ப நேர்மையானவர், பேர் சொல்றதுல என்ன இருக்கு, நேர்மையானவரை பேர் சொல்லலாம், வெள்ளத்துறை என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னே சொல்லுவாங்க. அவரை யார்ட்டையுமே சொல்லாம அந்த துறை செயலாளரே டக்குன்னு உள்துறை செயலாளர் செயலாளர் வந்து டக்குன்னு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இவர் கவனத்துக்கு வந்த உடனே அந்த சஸ்பென்ஷனை கேன்சல் பண்ணி அது குறித்த விசாரணைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதாவது இன்டர்னலாக மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த விஷயங்களை சரி பண்ணணும், நிர்வாக பிரச்சனைகளை சரி பண்ணணுன்றதுனால தான் அவர் போகலை. நான் கூட முதல்ல வருத்தப்பட்டேன், அவர் திடீர்னு போகலைன்னு சொல்லிட்டாருன்னு. அதுக்கப்புறம் அவர் போகலைன்றதுக்கு பின்னணியில இப்படி ஒரு செய்தி இருக்கு அப்படின்னு உடனே தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா டிஆர் பாலுவை அமைச்சிருக்கிறாரு. டிஆர் பாலுவோட ஒரு மூத்த அமைச்சர் யாரும் தேவையில்லையே, அவர் போனாலே போதும். அவர் போ அவருக்கு அந்த மீட்டிங்ல கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்ன, மல்லிகா கார்கே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல வந்து இந்த எக்ஸிட் போலை பற்றின விவாதங்கள்ல நாங்கள் யாருமே கலந்துக்கிறதா இல்லை அப்படின்னு சொன்னார்.
ஆமா, முதல்ல அப்படிதான் சொன்னாங்க.
ஆமாம், அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இப்போ வந்து இல்லை நாங்கள் கலந்துக்கிறோம் அப்படின்னு திரும்ப அறிவிச்சிருக்கிறாங்க.
இல்ல, இப்ப தங்கள் தரப்பு வாதத்தை முன்வைப்பதற்கான வாய்ப்பை விடக்கூடாது.
ஆமாம், அதுக்கு அப்படி அப்படி ஒரு வாய்ப்புக்காக கூட அவங்க சொல்லியிருக்கலாம். இந்த இந்த இன்னும் அடுத்த இரண்டு நாட்கள் இரண்டு மூன்றும் போட்டு டார்ச்சர் பண்ண போறாங்க இந்த godi media. டிவி எங்க பக்கமும் திரும்ப முடியாது. மாத்தி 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 modi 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 இந்த மந்திரம் அந்த மந்திரம் சொல்ற மாதிரி இந்த ரெண்டு நாள் அதை தான் சொல்லிட்டு இருக்க போறாங்க. அந்த ரெண்டு நாளையோட அதுக்கப்புறம் நீ ஒரிஜினல் நியூஸை தானே சொல்லி ஆகணும்.
ஜனநாயக போராட்டம் இன்னும் முடிவுக்கு வரவில்லை, தலைவர்களும் தொண்டர்களும் இன்னும் அதுல விழிப்போட தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இன்னையோட முடிஞ்சிருச்சு, அப்புறம் அமைதியா இருக்க வேண்டியது அப்புறம் என்ன?
திடீர்னு நீங்க ஓ ஓட்டு மிஷின்லாம் மாத்திட்டீங்கன்னா என்ன பண்றது? அந்த பயம்தான், வேற என்ன. நம்ம தமிழ்நாட்டில் அதெல்லாம் எப்பவுமே வாக்குப்பெட்டி காவல் காப்பது வந்து அவ அது ஒரு ட்ரெடிஷனாகவே வேலை செய்வாங்க. எங்க தாத்தாலாம் பூத் ஏஜென்டா இருந்தாருப்பா, எங்க அப்பா இருந்தாருப்பா, நான் இருந்தப்பா அப்படின்னு சொல்லி தலைமுறை தலைமுறையாக இந்த வேலைகள் எல்லாம் ஒரு கடமையாக உட்கார்ந்து செய்யக்கூடியதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். வட இந்தியாவில் இன்னும் அந்த அளவுக்கு விழிப்புணர்வு வரல. ஜனநாயகம் குறித்த விழிப்புணர்வு, இந்த மாதிரி தவறுகள் நடக்கும், நம்ம கவனமா இருக்கணும், நம்ம ஏதாவது மக்கள் தான் தன்னை நம்ம நம்மளை காப்பா தன்னை காப்பாற்றிக்கணுமே தவிர கட்சிகள் வந்து காப்பாற்றோம் அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இன்னும் புரிஞ்சுக்கல. ஸோ இன்னும் போக போக வரும். அதை அதை தான் வந்து முந்தா நாள் ராகுல் பேசும்போதும் அதை தான் சொல்லியிருந்தாரு, இன்னைக்கு கார்கே பேசும்போதும் அதை தான் சொல்லியிருக்காரு.
சரி, இப்போ மற்ற நிறுவனங்கள் சொல்லக்கூடிய நம்பர்ஸை வந்து நிராகரிக்கிறீங்க, மல்லிகார்ஜுனா கார்கே சொல்றதை மட்டும் அங்கீகரிக்கிறீங்க. அந்த இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு எப்படி வரும்னு ஒரு கணக்கு நம்மள இந்தந்த மாநிலங்கள் இவ்வளவு வரும்னு ஒரு கணக்கு வருது இல்லையா?
எப்பவுமே நம்ம எதையாவது ஒன்று சொன்னா அதுக்கு ஒரு நம்பர் இருக்கணும். நம்பரே இல்லாமல் நம்மளா வாய் வாய்க்கு வந்தது இந்த godi media அடிச்சு விடுற மாதிரி நம்மளும் அடிச்சு விடக்கூடாது. ஒரு லாஜிக்கும் இருக்கணும், அந்த லாஜிக்கை மேட்ச் பண்ற மாதிரி டேட்டாவும் கையில் இருக்கணும். இப்போ ஐந்து மாநில தேர்தல்களில் பதிவான வாக்குகள் அப்படிங்கிறத ஒரு டேட்டா வந்து எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பல பக்கங்கள் ஓடக்கூடிய அளவுக்கு ஒரு எக்ஸல் ஷீட்டு மாதிரி போட்டிருந்தாங்க, ஒரு பிடிஎஃப்ல கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம எக்ஸலுக்கு மாற்றி திருப்பி அதை உட்காந்து அனலைஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அதை தான் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணி அதுலேருந்து ஒரு சின்ன முடிவுக்கு நான் வரேன். என்ன மாதிரி ஒரு முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே பார்த்தீங்கன்னா நாட்டில் தலை போகிற ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லைன்னு வைங்க.
ஒரு எதிர்ப்பு அலை இல்லை ஒரு ஆதரவு அலை அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நார்மலாகவே இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, இந்தியாவோட பழைய ரெக்கார்டை எடுத்து பார்த்தோம்னா தேர்தலில் வாக்குப்பதிவுன்றது ஐம்பது சதவீதத்துலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்குள்ளதான் வரும். அதை தாண்டி போகாது, இல்லை அதுக்கு கீழேயும் போகாது. ஃபிஃப்டி டு ஃபிஃப்டி ஃபைவ்ன்றது அதுதான் நார்மல்.
அவ்வளவுதான், அதான் நார்மல்.
அதாவது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தா. இப்போ திடீர்னு ராஜீவ்காந்தி இறந்துட்டாரு, அப்போ பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவு ஏறிடும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா டூ ஜி டூ ஜின்னு கத்துனாங்க, வாக்குப்பதிவு ஏறிடுச்சு. அப்போ ஒரு தலை போகிற பிரச்சனைன்ற மாதிரி ஒரு பேச்சு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் பர்சன்டேஜ் ஏறும். ஸோ ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து அன்டிசைடட் ஃபேக்டர், யார் எந்த பக்கம் போவாங்கன்னே தெரியாதுன்ற மாதிரி ஒரு நம்பர். அப்போ அறுபதுக்கு மேலே போகுது அப்படின்னு சொன்னால் அது பூரா இப்போ என்ன அலை வீசுதோ அந்த அலைக்கு சாதகமான வாக்குப்பதிவாகத்தான் மாறும். சரியா? இப்போ வந்து இந்த பத்து வருட modi ஆட்சிக்கு பிறகு ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி வேவ் இருக்கு. மோடினாலே ஏன் இப்ப பைத்தியகாரத்தனமா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு எரிச்சல், கோபம் எல்லாமே மக்கள் மத்தியில இருந்துகிட்டு இருக்கு. இப்ப பதிவான வாக்குகளின் எண்ணிக்கை தொகுதி வாரியா எப்படி பதிவாயிருக்குன்னு பார்ப்போம். இதுல அதிகபட்சமாக பதிவான வாக்கு எங்கன்னு பாத்தீங்கன்னா அசாம்ல ப- பதிவாயிருக்கு. எனக்கே ஆச்சரியம் என்னன்னா, எவ்வளவு இப்படி இவ்வளவு பெரிய டேர்ன் அவுட் அப்படின்னு. அசாம்ல பாத்தீங்கன்னா துப்ரின்னு ஒரு தொகுதி, அந்த தொகுதியில தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு, அதாவது தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் வாக்குப்பதிவாயிருக்கு. இதுக்கு ரொம்ப கம்மியா ப- பதிவானது ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகர்ல முப்பத்தெட்டு சதவீதம் வா- வாக்குப்பதிவாயிருக்கு.
அதே அங்க உள்ள நெருக்கடி, அங்க உள்ள சூழல் காரணம்.
ஆமா, அந்த நெருக்கடியின் காரணமாக. இப்போ பர்சன்டேஜ்னு எடுத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல ஒரு தொகுதியில வாக்கு பதிவாயிருக்கு, அந்த ஒரே ஒரு தொகுதி தான். எண்பது சதவீதத்துக்கு மேல எத்தனை தொகுதின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு தொகுதியில பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் எழுபது சதவீதத்துக்கு மேல பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தெட்டு தொகுதியில பதிவாயிருக்கு. அறுபது சதவீதத்துக்கு மேல பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி நாலு தொகுதியில பதிவாயிருக்கு. அப்ப அறுபது சதவீதத்திற்கு மேலாக, அதாவது சராசரியாக நடக்கக்கூடிய வாக்குப்பதிவை விட அதிகமான வாக்கு எங்க எவ்வளவு பதிவாயிருக்குன்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி அஞ்சு தொகுதியில ப பதிவாயிருக்கு. அப்ப இந்த முன்னூத்தி அஞ்சு தொகுதியும் இந்தியா கூட்டணிக்கு தான் சாதகமா இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதத்துக்கு கீழே பதிவான வாக்குகள் மொத்தமே ஒன்பது தொகுதியில் தான் பதிவாயிருக்கு. இந்த ஒன்பது தொகுதிகளில் கண்டிப்பா bjp ஜெயிச்சிடும். ஏன்னா மக்கள் அந்த மக்கள் அதை பத்தி கவலைப்படலை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஐம்பது சதவீதத்துக்கு, அதாவது ஐம்பது சதவீதத்துக்கு மேல அறுபது சதவீதத்துக்கு கீழே அப்படின்ற வாக்குப்பதிவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூத்தி பதினாலு தொகுதியில் பதிவாயிருக்கு. இதை வந்து அன்டிசைடட்னு நம்ம வச்சுக்கலாம். அப்போ இதை இந்த சமரியை வச்சு நம்ம பார்த்தோம்னா என்டிஏக்கு வந்து என்டிஏக்கு ஒன்பது தொகுதி கண்டிப்பா கன்ஃபார்மு, இந்தியாவுக்கு முந்நூற்றி அஞ்சு தொகுதி கன்ஃபார்மு, அன்டிசைடட்னு இருக்கிறது நூத்தி பதினாலு தொகுதி. இது ஐந்து கட்ட தேர்தல், நானூத்தி இருபத்தெட்டு சீட்டு. சரிங்களா? இந்த இந்த டீட்டெயிலோட இன்னொரு டீட்டெயில் பார்த்தோம்னா உம், தொகுதி வாரியா பார்த்தீங்கன்னா அந்தமான்ல ஒன்று, ஆந்திர பிரதேஷ்ல இருபத்தஞ்சுமே வந்து எழுபது சதவீதத்துக்கு மேலதான் பதிவாயிருக்கு. அசாம்லையும் பார்த்தீங்கன்னா எல்லா வாக்கு எல்லாமே வந்து எழுபது சதவீதத்துக்கு மேலதான் பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாறு ஆறும் இருபத்தி பதினாலு தொகுதி பதினாலு தொகுதியுமே அப்படிதான் பதிவாயிருக்கு. பீகார்லயும் பார்த்தீங்க பீகார்ல பார்த்தீங்கன்னா பதினேழு சீட்டு மட்டும் அன்டிசைடட் ஐம்பது பர்சன்ட்ல நிற்கிது. இப்படி எல்லா மாநிலத்திலையுமே இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இந்த சம்மரி எடுத்து பொருத்தி பார்த்தோம்னா எப்படி வருதுன்னு பாருங்க. உத்தரப்பிரதேசத்துல எண்பது தொகுதிகளில் இது அ- அஞ்சு கட்டத்துல நடந்ததுல பதினஞ்சு தொகுதி அஹ், இந்தியா கூட்டணிக்கும் ரெண்டு தொகுதி அஹ், பாஜகவுக்கும் நம்மளால உறுதியா சொல்ல முடியாது அப்படின்றது ஒரு முப்பத்தாறு தொகுதியுமா வச்சுக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தொன்பது தொகுதி நடந்திருக்கு. மிச்சம் இருபத்தி ஏழு தொகுதிக்கு அ- ஐந்து மற்றும் ஏழாவது கட்டத்துல நடக்கணும். மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டுக்கு நாற்பத்தெட்டுமே முடிஞ்சிருச்சு. அதுல முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் வந்து அபவ் சிக்ஸ்டி, பிலோ ஃபிஃப்டி ஒரு தொகுதி கூட இல்லை. பதினாறு தொகுதிகள் அங்க போகலாம், இல்லை இங்க வரலாம். அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல பாத்தீங்கன்னா, அதாவது பெரிய தொகுதிகளை மட்டும் நான் சொல்றேன். வெஸ்ட் பெங்கால்ல பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுல இருபத்தஞ்சு இந்தியா கூட்டணிக்கு தான் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. அது போக இன்னொரு பதினேழு தொகுதிகளுக்கு தேர்தல் இப்பதான் நடந்திருக்கு, ஐந்து ம- ஆறு மற்றும் ஏழுல. பீகார்லயும் பாத்தீங்கன்னா நாற்பதுக்கு ஆறு தான், பதினாறு தொகுதி தான் அஞ்சு கட்டத்துல நடந்திருக்கு. அதுல ஆறு வந்து இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இருக்கு. பதினேழு தொகுதிகள் அன்டிசைடடா இருக்கு. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தி ஏழு தொகுதிகள் இந்தியா கூட்டணிக்கு தான் வர மாதிரி இருக்கு. ரெண்டு தொகுதியில மட்டும் ஐம்பது சதவீதத்துக்கு வந்திருக்கு. ஸோ அந்த ரெண்டு தொகுதி ஒருவேளை அதிமுகவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். நம்ம வந்து ஒரேடியா வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசுற மாதிரிலாம் பேசக்கூடாது. நம்ம சொல்ற லாஜிக்கை நம்மளே ஃபாலோ பண்ணணும்ல. அப்புறம் ரெண்டு தொகுதிக்கு வந்து ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதத்துக்கு உட்பட்ட வாக்குப்பதிவாக நடந்திருக்கு. அப்ப அந்த ரெண்டு தொகுதி வந்து ஒருவேளை அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படியாக மொத்தமாக பார்த்தோம்னா எப்படி வந்திருக்கு அப்படின்னா, இந்த வாக்குப்பதிவுகள் மொத்தத்துல இதுவரை நடந்த வாக்கெடுப்புல நானூத்தி இருபத்தெட்டு தொகுதிகளில் முன்னூத்தி அஞ்சு தொகுதிகளில் ஐ மீன் இந்தியா கூட்டணி தான் முன்னிலையில இரு- வர வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. bjp நேரடியாக ஜெயிக்கக்கூடியது ஒன்பது தான் வருது. எனக்கே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு, அது எப்படி ஒன்பது தான் வருமா அப்படின்னு. அன்டிசைடட்ல ஒரு நூத்தி பதினாலு தொகுதிகள் இருக்கு. அதே போல அஹ், ஆறு மற்றும் ஏழாவது கட்டத்துல நடக்கக்கூடிய வா தொகுதிகள் வந்து மொத்தம் நூத்தி பதினஞ்சு. இப்போ ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம், இந்த நூத்தி பதினஞ்சு பிளஸ் நூத்தி பதினாலு அன்டிசைடட்னு சொல்றோமே, இது எல்லாமே முழுக்கவே, அதாவது ஆறு ஏழு கட்டத்துல நடந்த தே- தொகுதிகளில் ஃபுல் அண்ட் ஃபுல்லா அவங்களே ஜெயிச்சாலும், அதே போல அன்டிசைடட்லயும் ஃபுல்லா நூத்தி பதினாலு அவங்களே ஜெயிச்சா கூட எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தொன்பது தொகுதி தான் வருது. இரநூத்தி இருபத்தொன்பது பிளஸ் ஒரு ஒன்பதையும் சேர்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தெட்டு தொகுதி தான் என்டிஏ கூட்டணி வர வாய்ப்பு இருக்கு.
ஆனா இன்னொரு பிரச்சனை ஒன்று சொல்றாங்க இல்லையா, இப்போ ஒரு கோடி ஓட்டுகள் அதிகமாக விழுந்து விட்டது, திடீர்னு நம்பர் அதிகமாயிருச்சு, ஆறு சதவீதம் ஓட்டுகள் வந்து அதிகரிச்சிருக்குது, எலெக்ஷன் கமிஷன் ஏதோ செஞ்சிருச்சு, இப்படியான விமர்சனங்கள் வருது இல்லையா?
இல்ல, அதுதான் வரும். அது எப்போ வரும்னு சொல்றேன்னா, இந்த ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதத்துக்கு உள்ளேயே வாக்குப்பதிவு நடக்குது பார்த்தீங்களா? அப்போ இந்த அஞ்சு பர்சன்ட் உள்ள புஷ் பண்ணாங்கன்னா அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா இங்க நடந்திருக்கிற வாக்குப்பதிவை பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அறுபது சதவீதத்துக்கு மேலதான் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. அங்க நீங்க ஒரு அஞ்சு பர்சன்ட் சேர்த்தாலும் அது வந்து பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் மா மாத்திர முடியாது. தொண்ணூறு பர்சன்ட் நடந்திருக்க இடத்துல, வாக்குப்பதிவு நடந்த இடத்துல நீங்க ஒரு அஞ்சு பர்சன்ட் உள்ள சேர்த்தாலும் என்ன ஆகும்? ஜெயிச்ச அந்த வாக்கு வித்தியாசம் எவ்வளவுன்றதுலதான் டிஃபரன்ஸ் வருமே தவிர வெற்றியை மா மாற்ற முடியாது.
நிறைய விவரங்களை தரவுகளை எடுத்து வந்திருக்கிறீங்க. மல்லிகார்ஜுனா கார்கே சொல்லியிருக்கிற இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து சாத்தியம் அப்படின்னு சொல்றீங்க
நான் என்ன சொல்றேன், முன்னூத்தி அஞ்சே சாத்தியம்ன்ற.
அப்படின்றீங்க. ஆனா இப்ப இன்றைக்கு இந்த எக்ஸிட் போல்ல வந்திருக்கிற நம்பர்ஸ் எல்லாமே நம்பகத்தன்மை அற்றது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறீங்க. நாலாம் தேதி நமக்கு தெரியும், தெரிஞ்சிடும்.
நாலாம் தேதி நம்ம சொன்னது சரியா இல்லையான்னு தெரிஞ்சிடும்.
பார்க்கலாம். நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.